Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது மகர ராசிக்காரர்களுக்கான லால்கிதாப் பரிகாரங்கள். அந்த லால்கிதாப் பரிகாரங்கள் பத்தி நம்ம சொல்லணும்னா ரொம்பவே நமக்கு உடனடி பலன்கள் தரக்கூடியது, ரொம்ப சிறப்பான மாற்றங்களை தரக்கூடியது வாழ்க்கையில. இன்றைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு வந்து லால்கிதாப் பரிகாரங்கள் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஏழைகளுக்கு, அதாவது உணவுக்கு வழி இல்லாதவங்களுக்கு, ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வாழைப்பழம், பருப்பு, இனிப்பு வகைகள் இதெல்லாத்தையுமே நீங்க வந்து தானமா கொடுக்கறது உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ரொம்ப மோசமான விபத்துகள், கஷ்டங்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடியதா இருக்கும். இது வந்து மகர ராசிக்காரர்கள் அனைவருமே வந்து கட்டாயம் வந்து செய்யணும். இது மிகப்பெரிய வந்து புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருக்கிறாங்க அப்படின்னா மனைவியை தவிர, அதே போல ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னா கணவனை தவிர வேறு யாருடனும் தவறான பழக்க வழக்கங்கள், உடலுறவு அப்படிங்கிறது கண்டிப்பா கூடாது. அப்படி இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வீழ்ச்சியையும் பொருளாதார பிரச்சனைகளையும், கடுமையான பொருளாதார பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதனால இந்த தவறை வந்து மகர ராசிக்காரர்கள் எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா பால், சர்க்கரை இது ரெண்டையும் கலந்து ஒன்னா கலந்து ஆலமரம், இந்த ஆலமர வேர்ல வந்து நீங்க ஊற்றணும். இது கிழமைகள் அப்படின்னு இல்லை, எந்த கிழமை உங்களால முடியுமோ அந்த கிழமை நீங்க செய்யலாம். அப்படி அந்த ஆலமர கிளைகளுக்கு ஊற்றிட்டு, அதாவது ஆலமர கிளைகள் அப்படிங்கும்போது அது வந்து வேறு கிளைகள் எல்லாமே அப்படி ஒன்றா நெருங்கிதான் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த வேர்லயே நம்ம ஊத்தலாம். எங்க உங்களால முடியுமோ நீங்க அந்த மரத்துக்கு ஊத்தணும். அந்த மரத்துக்கு ஊத்திட்டு அந்த மரத்தடியில இருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து உங்க நெத்தியில நீங்க வச்சுக்கும் போது இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேதுவுக்கு உண்டான பரிகாரம், அதை வந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வரணும். இது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கிற தடைகள், கேதுவுக்கான பரிகாரங்கள் அப்படிங்கும்போது அதை நம்ம தனியா சொல்லுவோம். இங்க பொதுவா கேதுவுக்கான பரிகாரம் அப்படிங்கும்போது கொள்ளுதானம் அப்படி சொல்லுவோம். அப்போ இந்த கேதுவுக்கான பரிகாரத்தை நீங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது உங்க வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அதே போல மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 45 வயசுக்கு மேல நீங்க வீடு கட்டினீங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அந்த 45 வயசுக்கு முன்னாடி கட்டுறதுல நிறைய வந்து சிக்கல்கள் வந்து இருக்கலாம். அதனால 45 வயசுக்கு மேல நீங்க வீடு கட்டுங்க, அது வந்து உங்களுக்கு மிகுந்த சிறப்பினை தரும். அதே போல ஒரு சனிக்கிழமை கொஞ்சம் பால், ஒரு வெள்ளி நாணயம், இது ரெண்டையும் எடுத்து கிணத்துக்குள்ள போடணும். இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் வந்து மிகுந்த செல்வ வளத்துக்கான பரிகாரம் மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கருப்பு, நீலம், ரோஸ் இந்த 3 வண்ண ஆடைகள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தராது. அதனால இந்த 3 வண்ண ஆடைகளை எப்பவுமே நீங்க பயன்படுத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சரியானதா இருக்காது. முடிந்தவரை இந்த நிற வண்ணங்கள் கொண்ட ஆடைகளை வந்து நீங்க தவிர்க்கிறது நல்லது. இந்த வண்ணங்கள் வந்து பொதுவாவே நீங்க வந்து கர்ச்சீஃப் இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தும் போது நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்க வந்து வீடு கட்டும் போது நீங்க கிழக்கு பார்த்த மாதிரி திசையில வந்து வீடு கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகுந்த வந்து சிறப்பினை தரக்கூடியதா இருக்கும். அதனால இந்த கிழக்கு பார்த்த வீடு அப்படிங்கும்போது இங்க வந்து ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். சோ இந்த திசை வந்து உங்களுக்கு எப்பவுமே ஒரு அதிர்ஷ்டத்தை தருது. அதனால இந்த கிழக்கு பார்த்த வீட்டுல குடியிருக்கிறதோ, கிழக்கு பார்த்த வீடு கட்டுறதோ வந்து நீங்க செய்யலாம். அது வந்து மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதா இருக்கும். அந்த லால்கிதாப் பரிகாரங்கள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துருக்கு. இப்ப இதுல வந்து நம்மால என்னென்ன முடியுமோ, எவ்வளவு வந்து சீக்கிரம் நம்மளால செய்ய முடியுமோ, அடிக்கடி தொடர்ந்து செய்ய முடியுமோ, இதை வந்து நீங்க செஞ்சுட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். சிவாய நம. நன்றி, வணக்கம்.